இலங்கையின் தேசிய விமான சேவை நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் உரிமையை கைமாற்றும் வகையில் இதுவரை காலமும் செயற்பாட்டிலிருந்த விலை மனு கோரல் செயற்பாடுகளை கைவிடுவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அரச முயற்சியாண்மை மறுசீரமைப்பு பிரிவு விடுத்துள்ள அறிவித்தல் ஒன்றிலேயே இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த ஒன்பதாம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக குறித்த அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விலை மனு கோரல் செயற்பாடுகளுக்கு பதிலாக மாற்று வழிமுறையொன்றை எதிர்காலத்தில் பின்பற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அரச முயற்சியாமை மறுசீரமைப்பு பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவின் பேரில் இருபத்தி இரண்டு அரசியலமைப்பு திருத்தம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்று சரத்தில் ஆறு வருடங்களுக்கு மேல் என்ற சொற்றொடருக்கு பதிலாக ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் என்ற வார்த்தை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ வர்த்தமானியில் வெளியிடுவதை தவிர்ப்பதாக அறிவித்ததன் பின்னணியில் ஜனாதிபதியினால் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மசாஜ் நிலையங்கள் என்ற போர்வையில் இயங்கி வந்த இரண்டு விடுதிகளை களனி பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்ததுடன் விடுதியில் தங்கியிருந்த ஏழு பெண்களையும் கைது செய்துள்ளனர். கடவத்தை எல்தனிய பிரதேசத்தில் மசாஜ் நிலையம் ஒன்றும் கடவத்தை பகுதியில் இயங்கிய மற்றொரு மசாஜ் நிலையமும் சோதனையிடப்பட்டுள்ளது. இதன்போது எல்தனிய பகுதியில் உள்ள மசாஜ் நிலையத்தில் நான்கு பெண்களும் கடவத பகுதியில் உள்ள மசாஜ் நிலையத்தில் மூன்று பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண்கள் ஹகுரன்கெத்த, குருநாகல், ஹக்மன, திஸ்ஸமஹாராமய, எம்பிலிபிட்டிய, கொட்டாவ மற்றும் வேயங்கொட ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவர்கள் இருபத்தி ஐந்து வயதிற்கும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் அவர்களை மகர நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணம், சமையல் எரிவாயு போன்றவற்றின் விலை குறைப்பின் பிரதிபலன் நுகர்வோரை சென்றடைகின்றதா என்பது தொடர்பில் ஆராயும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஆர் ஐ உடுவர இதனை தெரிவித்துள்ளார். மக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் முட்கிழுவை மரத்தின் முள் குத்தியதால் ஏற்பட்ட காயம் காரணமாக மூதாட்டியொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். காரைநகர் கலபூமியைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று வயதான வனிதேற்கரசி பாலசுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், மூதாட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் விறகு சேகரிப்பதற்கு சென்றபோது காலில் முட்கிழுவை மரத்தின் முள் குத்தியுள்ளது. அதனால் ஓரிரு நாட்களில் காலில் வலி ஏற்பட மூளாய் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மூதாட்டி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் முள்குத்திய காயத்தில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.